ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் காளான் பிரியாணி செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு வந்து பாருங்கள். வெங்காயம் கட் பண்ணியிருக்கோம், பச்சை மிளகாய் கட் பண்ணியிருக்கோம், தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம், மஷ்ரூம் கட் பண்ணி வச்சுருக்கோம், மசாலா ஐட்டம்லாம் எடுத்து வச்சுருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு இன்றைக்கி குக்கரில் சமைக்க போகிறோம்.
சூடேறட்டும்.
குக்கர் சூடேறட்டும். ஃபஸ்ட்டு நெய் ஊற்றிக்கலாம், அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடேறட்டும், அதுக்கப்புறம் மசாலா ஐட்டம்லாம் போடலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. கிராம்பு பட்டையெல்லாம் போட்டுக்கலாம். அடுத்து ஆனியன் போட்டு நல்லா வேகட்டும், நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் நான் சொல்கிறதுக்கு வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கணும்.
ம்.
அடுத்து தக்காளி போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். தயிர் வெங்காயம் போட்டுக்கலாம். மக்கால சாப்பிடணும். உப்பே போடாம தாளிக்கிறீங்க. இந்தாங்க உப்பு. அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். அம்மா பாத்திக்குதுமா, பாத்திக்குது அம்மா, பாத்திக்குது அம்மா, பாத்திக்குதுவா. அடுத்து கொத்தமல்லி புதினா போட்டுக்கலாம்.
பசிக்குது. பசிக்குது. பசிக்குது.
காளான்.
அடுத்து காளான் போட்டுக்கலாம். இப்போ கொடுங்க. காளான் இல்ல. காளான் இது.
மசால் தூள்லாம்.
பிரியாணி. அடுத்து மசால் தூள்லாம் போட்டுக்கலாம். பிரியாணி பொடி, வரமிளகாத்தூள். நல்லா இருக்கு. அடுத்து தயிர் போட்டுக்கலாம். கல் உப்பு போட்டுக்கலாம். தண்ணி தண்ணி ஊத்து. தண்ணி. எங்கள் அம்மா வந்து 5 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்காங்க. எங்கள் அம்மா 3 கப்பு அரிசி எடுத்திருக்காங்க. துளசி பச்சை ரைஸ் அரிசி போடலாம். இப்போ அதானே நீங்க.
பச்சடி. பச்சடி.